அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் பேக்கரிஸில் கிடைக்கிற நல்ல சாஃப்டான கறி பன்ஸ் எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் நிறையவே டிப்ஸ் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ முதலாவதாக நான் வந்து பன்னுக்கு தேவையான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நான் வந்து அஞ்சு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். இது நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மாவு தான். கிராம் அளவில் சொல்லணும் அப்படின்னா அறுநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். சரியாக ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதோட நம்ம வந்து சீனி சேர்த்துக்கொள்ளலாம். நாற்பது கிராம் அளவு சீனி எடுத்திருக்கிறேன். இது கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். சீனியை மொத்தமாக சேர்த்துறாமல் நான் வந்து கொஞ்சத்தை பேலன்ஸாக வச்சுருக்கிறேன். நம்ம ஈஸ்ட் ஆக்டிவ் பண்ணும்போது அதில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ நான் இதில் ஒரு முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற முட்டை தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக அல்லது குறைவாக சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் டோ வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால் மீடியம் சைஸில் இருக்கிற முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்க பிடிக்காதவங்க நீங்கள் அந்த முட்டையை ஸ்கிப் பண்ணலாம். மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்படும், அவ்வளவுதான். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து ஈஸ்ட் ஆக்டிவ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து நம்ம ஆரம்பத்திலே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மாவை மிக்ஸ் பண்ணும்போது ஈஸ்ட்டும் ஆக்டிவ் ஆகி இருக்கும். ஸோ இதை வந்து ஆரம்பத்தில் பண்ணிக்கோங்க. இப்போது முக்கால் கப் அளவுக்கு பாலில் நான் வந்து மிச்சமாக எடுத்து வச்சுருக்க சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சீனி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நம்ம வந்து மாவில் சேர்க்கும் போது பேலன்ஸாக வச்சுருந்த சீனி தான் இது. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். பால் எடுக்கும்போது அது வந்து லேசான சூடில் இருக்கிற பாலாக தான் எடுத்திருக்கிறேன். அப்போ அதனால் குயிக்காகவே ஈஸ்ட் ஆக்டிவாகி வந்துடும். அதிகம் சூடுள்ள பால் இதுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இதை மாதிரி ஆக்டிவாகி வந்துட்டு மேலே நுரை போல் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்தால் தான் உங்களோட பன்னுக்கான மாவு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகும். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற ஈஸ்ட் வந்து இதை மாதிரி ஆக்டிவ் ஆகி வரல அப்படின்னா ஈஸ்ட் வந்து பழசாகி இருக்குது அப்படின்ற அர்த்தம். அதனால் மாவு வந்து டபுள் ஆகி வராது. அந்த மாதிரி ஈஸ்ட் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் அதில் காட்டின மாதிரியே மேலே நுரை போல் வந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஈஸ்ட் இந்த மிக்ஸில் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் வந்து இதை ஃபுல்லாகவே இந்த மாவில் சேர்த்துட்டு கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் அதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாவு வந்து ட்ரையான மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நாற்பது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் தான் சேர்த்துருக்கிறேன். மெல்ட் பண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நம்ம பட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாவோட பதம் வந்து கரெக்டாகிரும். இப்போ இந்த மாதிரி இந்த மாவை ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். பண்ணை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி பன் செய்யும்போது ஒவ்வொரு தடவையும் தெரிஞ்சுக்கிட்ட டிப்ஸ் தான். ஸோ இது வந்து எனக்கு பர்ஃபெக்டாக வருது. அதனால் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ கை வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சைடை இழுத்துட்டு அதை ரோல் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா மாவும் நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ ஒரு மெயினான டிப் சொல்கிறேன். பன்னுக்கான மாவு பிசைஞ்சு எடுக்கும்போது அது ஸ்டிக்கியாக தான் இருக்கும். ஸ்டிக்கியாக இருக்குது அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து மாவு தூவினோம் அப்படின்னு சொன்னால் இந்த டோ இறுக்கமாகிடும். அதனால் நீங்கள் வந்து ஒர்க்கிங் ஏரியாவில் லேசாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாவை பிசைஞ்சு எடுக்கும்போது இடைக்கடை ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் பிசைஞ்சு எடுத்துக்கொள்வேன். மொத்தமாக எனக்கு ஒரு டீஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் தேவைப்படும்.
இந்த மாவு ரெடியானதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா லேசாக ஒட்டுற ஒரு பதத்தில் தான் இருக்கும். இப்போ நம்ம ரொட்டிக்கெல்லாம் பிசைஞ்செடுக்கிற மாவு மாதிரி பர்ஃபெக்டான பதத்தில் இருக்காது. நம்ம பன்னுக்கான மாவை எவ்வளோ நேரம் பிசைகிறோம் அப்படின்றதுல இல்லை, எந்த அளவு பதத்தில் பிசைஞ்செடுக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. டோக்கு மேலே எந்த விதமான கிராக்ஸும் இல்லாமல் ஈவனாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் பன் நல்லா சாஃப்டாகி வரும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இனி இதை ஒரு ஆயில் கிரீஸ் பண்ண பவுலில் சேர்த்துட்டு ஒரு கிளிங் ரப்பால கவர் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். வீட்லேயே கொஞ்சம் சூடாக இருக்கிற ஒரு பிளேஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா குயிக்காகவே டபுள் ஆகி வந்துடும். இனி இதை ஒரு மணித்தியால மட்டும் நம்ம வந்து ரெஸ்ட்டில் வைப்போம். இதுக்கிடையில் உள்ளே வைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். ஃபில்லிங் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். ஒரு பேனில் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் லேசாக சூடாகி வந்ததும் இதில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிக்கும் போதே நான் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் ரெடி பண்ணுற இந்த ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பத்து பன்னுக்குள்ளே வைக்கக்கூடியதாக இருக்கும். இதோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சத்துலேயே வெங்காயம் வதங்கிடும். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய தக்காளியாக ரெண்டு எடுத்திருக்கிறேன். இதில் நான் டொமேட்டோ கெச்சப் எதுவுமே சேர்க்கல, அதனால கொஞ்சம் அதிகமாக தக்காளி சேர்க்க போகிறேன், அவ்வளவுதான். தக்காளியை சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வார அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்பூனால் மசிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த தக்காளி மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு நான் வந்து குக் பண்ணிட்டேன். இப்போ இதில் உரப்புக்காக வேண்டி நான் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்ல உரப்பாக வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதோட நான் வந்து பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கொள்கிறேன். மிளகுத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும். இந்த ஃபில்லிங்கில் நம்ம அதிகமாக மசாலா பவுடர் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்ல. இப்போ சில்லி ஃப்ளெக்ஸுக்கு பதிலாக நல்ல கலர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சில்லி பவுடர் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பாயில் பண்ணி வச்சிருக்கிற பீஃப் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து இந்த ஃபில்லிங்க்கு பீஃப் தான் சேர்க்க போகிறேன். கால் கிலோ அளவு பீஃபை நான் வந்து உப்பு, மஞ்சள், கொஞ்சமாக சில்லி பவுடர், அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எல்லாம் சேர்த்து தான் அவிச்சு எடுத்திருந்தேன். அவிச்செடுத்த பீஃபை லேசாக நம்ம வந்து கிரைண்டரில் சேர்த்துட்டு பல்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இதை மாதிரி கிடைக்கும்.
நீங்கள் பீஃபுக்கு பதிலாக சிக்கனும் சேர்க்கலாம். இப்போ சிக்கன் பீஃப் எதுவும் சேர்க்க விரும்பாதவங்க நீங்கள் வந்து ஒரு மூன்று கிழங்கா அவிச்சிட்டு அதை மேஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ஃபில்லிங் ரெடி ஆகிட்டு இன்னொரு பக்கம் நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் ஆகி வந்துட்டு இந்த மாதிரி வந்த மாவை நம்ம வந்து ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றிக்கொள்ளலாம். இப்போ இந்த ஒர்க்கிங் ஏரியாவில் நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாகவே மாவை டஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ தான் இந்த டோ ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த டோக்கு மேலேயும் நான் வந்து கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணி விடுறேன். இப்போ இந்த டோ வந்து நான் சம பங்குகளாக பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். நான் வந்து இதில் பத்து பன் ரெடி பண்ண போகிறேன். மொத்தமாக இந்த டோவை அளந்ததில் எனக்கு தொள்ளாயிரம் கிராம் வரைக்கும் இருந்துச்சு. அப்போ பத்து பன்னுக்கு நான் ஒவ்வொரு பன்னுக்கான உருண்டையும் தொண்ணூறு கிராம் அளவுக்கு பிரித்து எடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்கேல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதில் சேர்த்துட்டு இதை கிராம் கணக்கில் பிரித்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட பன் எல்லாம் ஒரே மாதிரி அளவில் கிடைக்கும். இப்போ நீங்கள் பிரித்து எடுத்திருக்கிற இந்த டோவை பர்ஃபெக்டான உருண்டைகளாக மாற்றி எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி உள்ளால மடித்து விட்டு போல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பன்னுக்குள்ள சின்ன சின்னதாக நிறைய லேயர்ஸ் இருக்கும். இதுவும் பண்ணை நல்லா சாஃப்டாக்கி தரும். இப்போ இந்த மாதிரி பத்து உருண்டைகளையும் ரெடி பண்ணி வச்சதுக்கு பிறகு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம பண்ணை வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு ஒர்க்கிங் ஏரியாவில் லேசாக மாவு டஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை ஒரு ரோலர் வச்சுட்டு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு இது ரெண்டு விதமாக மடித்து காட்ட போகிறேன். முதலாவது மெத்தடில் நம்ம வந்து சதுரமாக இதை வந்து பரத்தி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து இடையில ஃபில்லிங் வச்சுக்கொள்ளலாம். ஃபில்லிங் கொஞ்சம் அதிகமாகவே வைங்க. பன் நல்லா உப்பி வரும்போது அந்த ஃபில்லிங் வந்து சாப்பிடும்போது போதாத மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் தாராளமாகவே நான் வந்து ஃபில்லிங் வச்சுட்டு ரெண்டு சைடையும் இதை மாதிரி கவர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற லேயரை நம்ம வந்து இப்போ இந்த ஃபில்லிங்கை கவர் பண்ண போகிறோம். உங்களுக்கு இதில் பார்க்கும்போதே விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஜஸ்ட் அந்த ரோல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி நம்ம ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு ட்ரேயில் ஆறு வரைக்கும் வச்சுக்கொள்ளலாம். அடுப்பில் பேக் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த மெத்தடுக்கு நான் வந்து செவ்வகமாக பரத்தி எடுத்திருக்கிறேன். ஒரு ஓரத்தில் நான் வந்து ஒரு அஞ்சு தடவை கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அடுத்த ஓரத்தில் தான் நம்ம வந்து ஃபில்லிங் வச்சுட்டு ரோல் பண்ணி எடுக்க போகிறோம். ரோல் பண்ணி எடுத்துட்டு ஃபைனலாக ஒரு வானவில் போல் நம்ம வந்து வளைச்சி எடுக்க போகிறோம். அவ்வளவுதான் அந்த டிசைன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சதை ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வச்ச சைஸை விட இன்னும் கொஞ்சம் கூட டபுள் ஆகி வரும். இப்போ இந்த பன் எல்லாமே பேக் பண்ணும்போது கோல்டன் கலரில் வாரத்துக்காக வேண்டி மேலால் கொஞ்சமாக பீட் பண்ணின எக்கை ப்ரஷ் பண்ணி விடுறேன். முட்டை சேர்க்க பிடிக்காதவங்க நீங்கள் இதுக்கு பால் யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு மேலே நான் வந்து வெள்ளை கருப்பு ரெண்டு கலர்லையுமே எள்ளு தூவி விடுறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா நீங்கள் சேர்க்கலாம். ஃபைனலாக பேக் பண்ணி வரும்போது பன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ அடுப்பில் இந்த பன்னை பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு அகலமான சட்டியில் அடியில் வந்து ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இந்த ட்ரேயை உள்ளே வைக்கும்போது அந்த கரெக்டாக இருந்துச்சு அந்த ட்ரே அந்த சட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு. இப்போ இதை மூடி வச்சு சரியாக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் வந்து மீடியம் ஹீட்டில் இதை சூடு பண்ணி, அதாவது பேக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அடுப்பில் பேக் பண்ணும்போது சட்டியில் வந்து அடியில் தண்ணி இல்லைண்டா மண் சேர்க்கணுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க. எதுவுமே சேர்க்காம சட்டியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அடியில் வந்து ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. எடுக்கிற சட்டி அடி வந்து நல்லா மொத்தமாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இன்னொரு செட்டை நான் வந்து ஓவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஓவனில் நூற்றி தொண்ணூறு செல்சியஸில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பேக் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நல்லா சூடாக பன் இருக்கும்போதே நம்ம வந்து ஒரு பீஸ் பட்டரை இதை மாதிரி மேலால் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சூடுலேயே பட்டர் நல்லா உருகிரும். ஸோ இந்த மாதிரி உருகிட்டு அப்படின்னா பன் இன்னும் நல்லா சாஃப்டாகி வரும். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நான் வந்து ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே இந்த பன் நல்லா சாஃப்டாகி வாரத்துக்கு தான். பன்னுக்கு மேலே பட்டர் அப்ளை பண்ணும்போது பன் நல்லா சாஃப்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த ஒரு ஸ்டெப்பை ஃபைனலாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல சூடு ஆறினத்துக்கு பிறகு இந்த பன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. பேக்கரியில் வாங்குற பன்னை விடவும் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சாஃப்டாக நீங்கள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் இந்த பன் இதை மாதிரி தான் சாஃப்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் அடுப்பில் பேக் பண்ணுறதுக்காக வச்சுருந்த பன்னும் பர்ஃபெக்டாக பேக் ஆகிட்டு நம்ம மேலால் முட்டை ப்ரஷ் பண்ணுறதுனால இந்த கோல்டன் கலர் வந்து நம்ம அடுப்பில் பேக் பண்ணாலும் சரி ஓவனில் பேக் பண்ணாலும் சரி நமக்கு வரும். இந்த வீடியோ எப்பயும் போல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா நீங்களும் இதை உங்களோட வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then take care, bye.